வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மறு அறிவித்தல் வரை எந்தவொரு கலால் உரிமத்தையும் வழங்க வேண்டாம், ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. அரசியல் கைதிகளை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை, நீதி அமைச்சர் உறுதி. இலங்கையில் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டபாய காரணமல்ல சுட்டிக்காட்டிய அனுர அரசு. பொய்த் தகவலை பரப்பிய மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர் சிஐடியினரால் கைது. தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் வரும் காஞ்சன விஜயசேகர. அரசு மருத்துவமனைகளில் தரம் குறைந்த மருந்துகள் புழக்கத்தில் உயிராபத்தில் நோயாளர்கள். பல கோடி ரூபாய் நிதி மோசடி, பதிமூன்று வெளிநாட்டு பிரஜைகளை சிஐடியில் முன்னிலையாகுமாறு உத்தரவு. இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரியால் வாகனங்களின் விலை உயரும் வாய்ப்பு. கைதிகளை வீடுகளில் பணியமர்த்திய சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் அம்பலமான அறிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் ஆதரவிற்கு நன்றி. இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். மறு அறிவித்தல் வரும் வரை எந்தவொரு கலால் உரிமத்தையும் வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலால் திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான கடந்த அரசாங்க காலத்தில் நாட்டில் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நேற்று அது தொடர்பிலான முழு விவரங்களையும் அவர் சபையில் சமர்ப்பித்தார். கடந்த அரசாங்கத்தில் வடக்கு மாகாணத்திற்கு முப்பத்தி இரண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களும் கிழக்கு மாகாணத்திற்கு இருபத்தி இரண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளதுடன் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் நாடு முழுவதிலும் அரசியல் லஞ்சமாக வழங்கப்படவுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். இவ்வாறான பின்னணியிலேயே ஜனாதிபதி மேற்கண்ட அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்.
அரசியல் கைதிகள் மற்றும் சாட்சிகள் இல்லாமல் நீண்ட காலமாக சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம். அதற்காக ஓரிரு மாதங்கள் எமக்கு சந்தர்ப்பம் தாருங்கள் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உறுப்பினர் சாணக்கியன் உரையாற்றுகையில் தெரிவித்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்தில் செய்வது கடினம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் அல்லது சாட்சி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று ஊழல் மோசடி தொடர்பிலும் விசாரணையை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். மேலும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டியதொரு சட்டமாகும். சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை அமைத்துக் கொள்வதே எமது திட்டம். அதனால் இந்த சட்டத்தை ஏற்படுத்தி அனுமதித்துக் கொள்ளும் வரை நாட்டில் இனவாதம், மதவாதம் தலை தூக்கும் போது அதனை அடக்குவதற்கு தற்போதுள்ள சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை எடுக்க வேண்டி ஏற்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ காரணமல்ல என ராஜாங்க அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த கூற்றுக்கள் தவறானவை என்று அவர் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்டு மோசமான பொருளாதார கொள்கைகளின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து வெளியேற்றினர்.
Sri lanka பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாவீரர் கொண்டாட்டம் குறித்து பொய்யான தகவல்களை பரப்பியமைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புதிய ஜனநாயக முன்னணியின் எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்தார்.
புதிய ஜனநாயக முன்னணிக்கு ஆதரவு தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களின் விசேட கூட்டம் கொஸ்வத்தையில் நேற்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே ரோஹித அபேகுணவர்த்தன மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபையின் பதிவுச் சான்றிதழ் இன்றி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தரமற்ற மருந்துகள் புழக்கத்தில் உள்ளதால் நோயாளர்களின் உயிருக்கு பாரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அரசு வைத்தியசாலைகளில் மேற்கொள்ளப்படும் அவசரகால கொள்வனவுகளில் நாற்பது சதவீதமானவை இந்த நாட்டில் பதிவு செய்யப்படாத மருந்துகளை உள்ளடக்கியுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குழு தெரிவித்துள்ளது. பல மருத்துவமனை பணிப்பாளர்கள் மருந்து ஆய்வுக் கூட்டங்களில் சுகாதார தலைமை அதிகாரிகளுக்கு இந்த புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டியுள்ளனர். அரசாங்க மருத்துவமனைகளில் திடீரென மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் போது பதிவு செய்யப்படாத நிறுவனங்களிடமிருந்து அவசரமாக கொள்வனவு செய்யப்படுவதாக மருத்துவமனை பணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். சில அதிகாரிகளின் அசமந்த போக்கு காரணமாக மருத்துவ பொருட்களின் தரம் குறித்து மதிப்பீடு செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருந்து வகைகள் கொள்வனவு செய்வது குறித்த நடைமுறையில் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான வருமான அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் தேதி எதிர்வரும் ஏழாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறித்த திகதிக்கு முன் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. முன்னதாக நவம்பர் முப்பதாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டு அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அரிசி தட்டுப்பாட்டிற்கு விரைவான தீர்வாக இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய உள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
புறக்கோட்டையிலுள்ள இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய உள்ளதாக இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தனியாருக்கும் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய அனுமதியின் பிரகாரம் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை போதிய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் சிறிதளவு அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாடு கெகுலு சம்பா அரிசிகள் இவ்வாறு இறக்குமதி செய்யப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இணையவழி மூலம் மக்களின் வங்கிக் கணக்குகளில் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாட்டில் தங்கியுள்ள பதிமூன்று வெளிநாட்டு பிரஜைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதன்படி ஒவ்வொரு மாதமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவர்களுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனாவெல உத்தரவிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர்கள் மூன்று அனாமதேய நிறுவனங்களில் விசா பெற்று இலங்கைக்கு வந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர்களில் பதினோரு ஆண்களும் இரண்டு பெண்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அந்த உத்தரவு நிறைவேற்றப்படாமையினால் மீண்டும் உத்தரவிடுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரியால் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை உயர்வதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதியின் போது அறவிடப்படும் வரிகள் அதிகரிக்கப்படும் என நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலில் தகவல் வெளியாகியுள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இயந்திர திறனுக்கு ஏற்ப வரி விதிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நிதியமைச்சின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வாகன இறக்குமதிக்கான வாய்ப்பை வழங்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கும் நிலையில் இலங்கையின் பிரதான வாகன இறக்குமதி நிறுவனங்களின் பத்திரிகை விளம்பரங்களை வெளியிடுவதும் இந்த நாட்களில் அதிகரித்துள்ளது. இந்த விளம்பரங்களினால் சந்தையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் விற்பனை மற்றும் அவற்றின் விலைகளும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பயன்படுத்திய வாகனங்களை விட புதிய இறக்குமதி வாகனங்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக விளம்பரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதே இதற்கு காரணம் என வாகன இறக்குமதியாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பத்திரிகை விளம்பரங்களில் வெளியாகும் விலையில் வாகனங்களை வாங்க முடியாது எனவும் வாகன இறக்குமதி வரி அதிகரிப்பே இதற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர்.
தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு நாட்களில் வெலிக்கடை சிறைச்சாலையில் கடமையாற்றும் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் இருநூற்றி முப்பத்தி மூன்று சந்தர்ப்பங்களில் கைதிகளை தமது வீடுகளில் பணியமர்த்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது.
சிறை காவலர்களின் இருநூற்றி முப்பத்தி நான்கு மனித நாட்கள் இதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை காட்டுகிறது. இதன்போது சிறைச்சாலை தலைமையகத்தின் ஒன்பது வாகனங்கள் அறுபத்தி இரண்டு தடவைகளில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று கைதிகளை சிறைச்சாலை அதிகாரிகளின் வீடுகளுக்குள் அழைத்துச் சென்றுள்ளதாக கணக்காய்வு மூலம் தெரியவந்துள்ளது. மேலும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கைகள் மேலதிக நேர செலவுகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேலதிக நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகளுக்காக தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேலதிக நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவு நூற்றி ஆறு மில்லியன் ரூபாவால் அதிகரித்துள்ளது கணக்காய்வு மூலம் தெரியவந்துள்ளது.
இந்த வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தொழுநோய் பிரச்சாரம் தெரிவித்துள்ளது.
அந்த காலப்பகுதியில் ஆயிரத்து எண்பத்தி நான்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் நிருபா பல்லேவத்த குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் சுமார் அறுபத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த நோயை மற்றொரு நபருக்கு பரப்பக்கூடியவர்கள். கொழும்பு மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த வருடத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு தொழுநோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளதாக தொழுநோய் கட்டுப்பாட்டு பிரச்சாரத்தின் பணிப்பாளர் நிருபா பல்லேபத்த தெரிவித்தார். இதேவேளை நோய்க்கு சிகிச்சை பெறும் போது தேவையற்ற நுண்ணுயிர் எதிர்ப்புகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என ஆய்வக சேவைகள் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் டாக்டர் பிரியந்த அத்தபத்து தெரிவித்துள்ளார்.
தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
அதன்படி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் முதற்கட்ட விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் பதினான்கு பேரும் மன்னர் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
இரத்தினபுரி சிறிபாகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெட்டவெல பிரதேசத்தில் இளம் பெண்ணொருவர் பொல்லினால் தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. ரத்னபுரி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த இளம்பெண் கிளிமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் தாக்குதல் நடத்திய நபருடன் காதல் உறவில் இருந்ததாகவும் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு போலினால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையின் பிரேதாரியில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீபாக்கம போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.